Franchise கொடுக்கணுன்றதுக்காகவே பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஓ.
ஒரு டீ பிராண்டை ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு கடை ஓப்பன் பண்ணுவாங்க.
ம்.
ரெண்டு கடையை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடுதா இல்லையானே தெரியாது. ஆனால் அவசர அவசரமாக Franchise கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
அவங்களோட கடையில் எங்கே பார்த்தாலும் ஃப்ரான்ச்சைஸ்க்கு இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க, இவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க.
ம்.
டெஸ்பரேட்டாக Franchise கொடுத்து தள்ளிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
ஒருத்தவங்களுக்கு வந்து Franchise கொடுக்குறோம் அப்படின்னா, இப்போ நான் வந்து உங்ககிட்ட Franchise கேட்குறேன்.
ம்.
நான் வந்து எனக்கு அந்த எலிஜிபிலிட்டி இருக்கா, உங்கள் பிராண்டை எடுத்து ரன் பண்ணுறதுக்கான எலிஜிபிலிட்டி எனக்கு இருக்கா, பேசிக்கான ஃபினான்ஷியல் நாலேஜோ இல்லை ப்ராடக்ட் நாலேஜோ பிஸ்னஸ் நாலேஜோ எனக்கு இருக்கான்னு பார்க்காம நான் அமௌண்ட் கொடுத்தா போதும் நீங்கள் Franchise கொடுத்துருவீங்க.
ம்.
இவங்களோட மோட்டோலாம் என்னென்னா, இந்த பிராண்டை டெவலப் பண்ணுறது கிடையவே கிடையாது.
பணம்.
பணம் வாங்கணும், Franchise நிறைய விற்கணும்.
ஓகே.
முடிஞ்ச அளவுக்கு 50 ஃப்ரான்ச்சைஸோ 100 ஃப்ரான்ச்சைஸோ அந்த ஒரு பீரியட் ஆஃப் டைம் ஒரு 2 to 3 இயர்ஸில் 100 Franchise விற்றுடணும்.
ம். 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 ம்.
இது மட்டும்தான் அவங்களோட டார்கெட்.